ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, மே பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. சுயம் பகவான் நம்மை கர்மாதீத்த நிலையை அடையச் செய்வதற்காக வந்திருக்கின்றார். நம்மை முழுமையடையச் செய்வதற்காக வந்திருக்கிறார். அதனால் நாம் இந்த வாழ்க்கையில் நல்ல முயற்சி செய்ய வேண்டும். ஏனென்றால் இப்போது நாம் செய்யும் உழைப்பானது ஜென்ம ஜென்மங்களுக்கான உழைப்பிலிருந்து நம்மை விடுவித்துவிடும். இது உடல் உழைப்பிற்கான விஷயம் அல்ல, தவத்தின் சாதனைக்கான விஷயம். மனம் புத்தியினை ஒருமுகப்படுத்துவதற்கான உழைப்பாகும். நேரத்தை ஒதுக்கி யோக பயிற்சி செய்வதற்கான உழைப்பாகும். கடினமான உழைப்பிற்கு பாபாவே தடை சொல்கிறார். அதாவது வீணான எண்ணங்களோடு போராடுவது, பழைய சம்ஸ்காரங்களோடு போரிடுவது. இந்த யுத்தம் களைப்படையச் செய்யக்கூடியதாகும். ஆனால் நமது தவத்தின் சாதனையின் முயற்சியானது நமக்கு சுகத்தை வழங்கக்கூடியதாகும். நாம் கர்மாதீத்த நிலையை அடைய வேண்டும். அதற்காக இப்போதிலிருந்தே கர்மங்களின் தாக்கத்திலிருந்து விலகியிருப்போம். அதாவது நாம் கர்மங்களை செய்ய வேண்டும், ஆனால் அதன் விளைவின் சிந்தனையிலிருந்து விலகியிருப்போம். அதாவது கர்மா கான்சியஸ் ஆகிவிடக்கூடாது. வாழ்க்கை கர்மமயமாக ஆகிவிடக்கூடாது. பொதுவாக மனிதரின் வாழ்வில் கர்மங்களின் தாக்கம் அதிகமாக இருக்கிறது. செய்த கர்மத்தில் வெற்றி கிடைத்தால் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். தோல்வி கிடைத்தால் சோகத்தில் மூழ்கிவிடுகிறோம். லாபமடைந்தால் ஆஹா ஆஹா பாபா, நஷ்டம் ஏற்பட்டால் பாபா இது என்ன இப்படி செய்து விட்டீர்கள். ஆனால் நாம் இரண்டையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டையும் பிரபுவிற்கு அர்ப்பணம் செய்துவிட வேண்டும். எனவே யோகத்தில் நிலைத்திருந்து விகர்மங்களை அழிப்பதற்கு நன்றாக பயிற்சி செய்வோம். ஏனென்றால் கர்மாதீத்த நிலை என்பது விகர்மாதீத்த நிலையும் ஆகும். அந்நிலையில் நாம் விகர்மங்களிலிருந்து முற்றிலும் விலகிவிடுகிறோம். எந்த விகர்மங்களும் செய்வதில்லை. மேலும் கடந்த காலத்தின் விகர்மங்களையும் எரித்து விடுகிறோம். எனவே யோகத்தில் நிலைத்திருப்பதற்காக மிக நன்றாக பயிற்சி செய்ய வேண்டும். எதுவும் செய்யாமல் கர்மாதீத்த நிலையை அடைய முடியாது. ஒவ்வொரு ஆத்மாவின் மீதும் கர்ம சுமை, விகர்மங்களின் சுமை மிக அதிகமாக உள்ளது. அதன் காரணமாகவே வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் தோன்றுகின்றன. உறவுகளுக்கிடையே மோதல், உடல் நோய்கள் ஆகிய அனைத்தும் விகர்மங்களின் சுமையினால்தான் ஏற்படுகின்றன. எந்த அளவிற்கு நாம் யோக பயிற்சி செய்வோமோ நமது விகர்மங்கள் அழிந்து கொண்டே செல்லும். புத்தியின் லைன் தெளிவாகிவிடும். நமது தலையே லேசாகிவிட்டது போன்று தோன்றும். சுமைகளெல்லாம் இறங்கி லேசான உணர்வு ஏற்படும்.
கூடவே இனிமேல் நம் மூலமாக எந்த விகர்மமும் ஏற்படக்கூடாது என்பதில் கவனம் செலுத்துவோம். விகர்மங்கள் கூட மிகுந்த சூக்ஷ்மமானதாகும். பிறரது நல்ல மனநிலையை சீர்குலைத்து விடுவது, பிறரை கேலி கிண்டல் செய்வது, பிறரை தொந்தரவு செய்வது, வாயினால் கடுமையான வார்த்தைகளை கூறுவது, பொய் பேசுவது, திருடுவது, தொழில் காரியங்களில் பிறரை ஏமாற்றுவது, இவை அனைத்தும் விகர்மங்களாகும். இவற்றிலிருந்து பாதுகாப்பாக இருப்போம். ஏனென்றால் நம் மூலமாக சூக்ஷ்மமான விகர்மங்கள் கூட நடந்து கொண்டே இருக்குமானால் நம்மால் யோகி வாழ்க்கையை வாழ முடியாது. எனவே நமது அனைத்து பொக்கிஷங்களையும் பலனுள்ளதாக ஆக்குவோம். ஒவ்வொரு நொடியையும் பலனுள்ளதாக ஆக்குவோம். ஒவ்வொரு சுவாசத்தையும் பலனுள்ளதாக ஆக்குவோம். ஒவ்வொரு எண்ணத்தையும் பலனுள்ளதாக ஆக்குவோம். இவைதான் ஒரு மனிதரை மிகவும் உயரத்துக்கு கொண்டு செல்லக்கூடியவையாகவும், இவையேதான் ஒரு மனிதரை மிகுந்த தாழ்ந்த நிலைக்கும் கொண்டு செல்லக்கூடும். இம்மூன்றின் மீதும் மிகுந்த கவனம் செலுத்துவோம். எனவே வாருங்கள், யோகத்தில் நிலைத்திருப்பதற்கான வேகத்தினை தீவிரப்படுத்துவோம். காலம் நெருங்கிக் கொண்டே இருக்கிறது. யோகத்தில் நிலைத்திருப்பதற்கான நிரந்தரமான பயிற்சி செய்து கொண்டே இருப்போம். நல்லதொரு மனநிலையை உருவாக்கிக் கொள்வோம். அனுபவம் செய்வோம். ஆத்மாவாகிய நான் பறந்து பரந்தாமத்திற்கு செல்கிறேன். பாபாவுக்கு அருகாமையில் அமர்கிறேன். பாபாவை தொடுகிறேன். பின்னர் அங்கிருந்து கீழிறங்கி வந்து மீண்டும் எனது உடலில் பிரவேசிக்கிறேன். மீண்டும் பரந்தாமத்திற்கு செல்கிறேன். பாபாவை தொடுகின்றேன். மீண்டும் கீழிறங்கி வந்து உடலில் பிரவேசிக்கிறேன். இந்த பயிற்சியை மீண்டும் மீண்டும் மேற்கொள்வோம். ஓம் சாந்தி.